எங்கும் பார்த்திராத நிகழ்வுகளை உடனுக்குடன் காண Today Kumbakonam now.
ஆஞ்சநேயர் ஜெயந்தி விழா கும்பகோணத்தில் கோலாகலம். ஆஞ்சநேயர் ஜெயந்தி விழா மார்கழி அமாவாசை தினமான இன்று கொண்டாடப்படுகிறது. இந்த நாளையொட்டி கும்பகோணம் மாநகரில் பல்வேறு ஆஞ்சநேயர் திருக்கோவில்களில் இன்று சிறப்பு அலங்காரத்தில் ஆஞ்சநேயர் பக்தர்களுக்கு காட்சி கொடுத்தனர். கும்பகோணம் புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள ஜெயவீர ஆஞ்சநேயர் திருக்கோவிலில் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு ஆஞ்சநேயர் அருள் பாலித்தார். இதேபோல் கும்பகோணம் மாநகரில் ஸ்ரீநகர் காலனி பகுதியில் அருள் பாலிக்கும் அனுகிரக ஆஞ்சநேயர் திருக்கோவிலிலும் இன்று சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றது. இதனை ஒட்டி சிறப்பு யாகம் நடைபெற்றது. ஆஞ்சநேயருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்ற பின் அனுகிரக ஆஞ்சநேயருக்கு சிறப்பு அலங்காரம், மகா தீப ஆராதனைகளும் நடைபெற்றது. சிறப்பு யாகத்தில் முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி நிறைவாக பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. தொடர்ந்து மாலை இசை நிகழ்ச்சியும் நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.